திரு ராஜன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல நீ அந்த பேசிட்டு போடா அப்படின்ட்டாரு ஏன்னா அவர் அவருடைய அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அவர் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றார் அதை எல்லாம் மீறி ஒருத்தர் அழைச்சாங்கன்னா அந்த வர்ற அந்த மனித நியாயம் இருக்குது பாருங்கள் அந்த சினிமா மேலே இருக்கிற அவருடைய பற்று அப்புறம் ஏதாச்சும் நடுவில் குறுக்கால நீங்கள் கேள்வி கேட்டு அவர் வாயை கிளறி விட்டாங்கன்னா அதனால் வைக்கிறவர் பத்த பற்ற சில விஷயங்களை அது பற்றிக்கிட்டேரியும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கெல்லாம் தீனியாக இருக்கும் ஸோ அண்ணன் அவர்களுக்கு நன்றி என்னுடைய பிரியத்துக்குரிய தம்பி பேரரசு அவர்கள் அவர் அப்படி தான் அவர் வந்து கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து வர்றாரு காஞ்சிபுரம் மாவட்டம்னா ஈசிஆர் ஆமாம் ஈசிஆர் காஞ்சிபுரம் மாவட்டம் தானப்பா காஞ்சிபுரமாக செங்கல்பட்டா செங்கல்பட்டு மாவட்டம் பா இன்னும் அதை விட தூரம் போடுது ஸோ செங்கல்பட்டுலேருந்து வர்றாரு அவரும் என்னை ஒரு லுக் விட்டார் வந்தவுடனே நீங்கள் பேசிட்டு போகிறீங்களான் ஆனால் இன்றைக்கி உண்மையாலுமே நான் எட்டு மணிக்கு ஒரு இடத்துல இருக்கணும் தான் சொல்கிறேன் அப்புறம் இந்த தயாரிப்பாளர் ரொம்ப நல்ல நல்ல லக்ஷணமான ஃபேஸு இந்த விஜயகாந்த் ரஜினிகாந்த் சார் இந்த இந்த வரிசையில் அவர் ஒரு நல்ல சிறப்பான இடத்தை பிடிக்க நடிகராகவும் பிடிக்க எனங்க எனது திர திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நீங்கள் நல்லா தான் பண்ணியிருந்தீங்க அந்த குழந்தையை எடுத்து அந்த பாசத்தோடு அள்ளி அணைச்சிக்கிட்டு அதை அப்படியே தூக்கிட்டு அந்த பாட்டிலேயே நீங்கள் வெளிப்படுத்திருந்திய உங்கள் முகபாவனைகள் எல்லாம் மிக சிறப்பாக இருந்தது அதனால் நீங்கள் ஒன்று தைரியமாக இருக்கலாம் தைரியமாக நிறைய படங்கள் பண்ணலாம் எங்கள் இயக்குனர் சங்கத்தில் நிறைய இயக்குநர்கள் தம்பி மாதிரி இருக்காங்க நீங்கள் ரெடின்னு சொல்லுங்கள் ஒரு பத்து பேரை அனுப்பி விடுறேன் நல்ல கதைகள் வச்சுருக்காங்க அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுங்க ஏன்னா சென்டிமெண்ட்டாக இந்த ஸ்டீகர் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன பின்னர் சார் பின்னர் பார்த்தீங்களா அந்த வின்னர் கூட நிறைய பேர் பயணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அந்த பயணத்தில் இப்போது மிக சிறப்பாக துவங்கி இருக்கிற நான் மிகவும் ரசிக்கிற ஒரு நடிகைன்னு சொன்னால் அது ரக்ஷி தான் நான் உங்களோட ரசிகன் உண்மையிலுமே அப்படிவாரு ஏன்னா நான் போன வாரம் ஒரு படம் பார்த்தேன் நாலு நாளைக்கு முன்னாடி அதுலேயும் ரக்ஷிதான் சூப்பராக நடிச்சிருந்தாங்க அதாவது வெரி வெரி டிஃப்ரெண்ட் கேரக்டர் அது நடிக்கிறது மிகப்பெரிய தைரியம் வேணும் இது ஆக்சுவலாக இவங்களுடைய ஒரிஜினல் தைரியத்தோட இதில் நடிச்சிருக்காங்க அந்த போலீஸ் கம்பீரம் அந்த லுக்கு பொதுவாகவே இந்த இவங்களுக்கு வந்து கண்ணழகின்னு ஒரு பேர் வைக்கலாம் அவ்வளோ அழகான கண் ரொம்ப சந்தோஷம் என் பக்கத்தில் உட்காந்ததுக்கு ஓகேவாப்பா நான் அதுக்காக தான் வேறு யாரும் உட்காந்துட்டு போகிறாங்களோன்ட்டு நான் ரொம்ப கரெக்ட் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இல்லை அப்புறம் பேரரசு இந்த பக்கம் உட்காந்து வச்சு உங்களுக்கெல்லாம் வந்து மகிழ்ச்சியை அப்புறம் அபிநக்ஷத்ரா ரொம்ப கியூட் கேர்ள் அவங்க நடித்த இப்போ வெப்சீரிஸ் ஒரு மிகப்பெரிய பிரமாதமான வெற்றியை அடைந்திருக்கிறது தொடர்ந்து நீங்கள் இந்த படத்துலேயே நல்ல பிரமாதமாக தெரியுறீங்க நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த திரைப்படம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் இவங்களை எல்லாம் விட நம்ம தொழில்நுட்ப கலைஞர்கள்னு பார்த்தா ரொம்ப அழகாக பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிக்கிற எல்லாம் பார்த்தோம் ஒளிப்பதிவாளர் மிக சிறப்பாக இருந்தது உங்கள் ஒளிப்பதிவு எடிட்டிங் வெஸ் ரியலி குட் தம்பி ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க ஏன்னா இந்த மாதிரி படங்களில் ஒரு கொகரன்சியும் வேணும் அதே மாதிரி ஒரு டெம்போவும் வேணும் மியூசிக் பிரமாதமாக இருந்தது ரீ ரெக்கார்டிங் எக்ஸ்ட்ர எக்ஸ்ட்ராடினரி ரெக்கார்டிங் ஒரு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணிச்சு டெஃபினட்டாக இந்த படத்துலேயும் அந்த இம்பேக்ட் தொடர்ந்து வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்புறம் வில்லன் எங்கே ஒரு வில்லன் வில்லன் பின்னாடி நிற்கிற பயமாக இருக்குதுப்பா உட்கார்ப்பா அவரும் பிரமாதமான முகத்தோற்றம் பாவனை எல்லா செலெக்ஷனும் நல்லாயிருக்கு டைரக்டரை இத்தனை பேரையும் வச்சு மேய்ச்சிருக்கிற அம்மா தயாரிப்பாளர் அவங்க வந்து எவ்வளோ அமைதியாக ஒரு அதாவது ஒரு ஒரு வீட்டுக்காரர் படம் எடுக்கிறேன்னா ஏங்க உங்களுக்கு வேறு இல்லையா நம்ம தொழில் நல்லா தானே போயிட்டுருக்கு இந்த சீக்கள்னு ஒரு நம்ம ட்ரைனிங்கு ஒரு கோச்சிங் இது மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அது நல்லா தானே போயிட்டுருக்கு இதில் எதுக்கு இது அப்படின்னு எல்லாம் தடுக்காமல் தன் கணவருடைய ஆசைக்கு பின்புலமாக இருந்து எத்தனை பேர் இன்றைக்கி இருக்காங்க சொல்லுங்கள் ரொம்ப கஷ்டம் ஸோ யூஆர் ரியலி கிரேட்டு மேடம் நீங்கள் ரொம்ப நன்றி ஏன்னா நம்ம எத்தனையோ பேர் படம் எடுக்கலாம் ஆனால் தன் கணவன் படம் எடுத்து அதுலேயும் அழகழகான ஹீரோயின்கள் நடிக்கிற படத்தில் உங்கள் ப கணவரை ஹீரோவை வேறு நடிக்க வச்சு என்ன தைரியம் உங்களுக்கு அந்த தைரியத்துக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டேன் இது ஒரு கலைத்துறை இதை கலை வடிவமாக தான் பார்க்கணும் வேறு எந்த கண்ணோட்டத்திலையும் பார்க்க வேண்டிய சினிமா வெளி உலகத்துக்காரன் என்ன வேணாலும் நினைப்பான் சினிமாக்காரங்களை கழுவி கழுவி ஊற்றுவானுங்க ஆனால் சினிமாக்காரங்களோட மட்டமானவனுங்க இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியும் உடனே இருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வந்துடக்கூடாது உடனே கட்சி கட்டிட்டு அப்படியே ஏதோ ஒரு பெரிய குற்றம் பண்ண குற்றவாளி மாதிரி ஆளுக்காளு பேசுறது ஏ புரட்சி தலைவர் வந்தார் யாராச்சும் பேசுனாங்களே அவரையும் பேசுனாங்க பின்னாடி இருந்து விமர்சனம் பண்ணாங்க யா எந்த ஒரு நடிகர் இப்போ விஜய் சார் எடுத்துங்க ஒரு கட்சியாக ஆரம்பிச்சிருக்காரு எப்போ கண்டென்ட் கேட்டிய மிக சிறப்பான ஒரு துவக்கத்தை கொடுத்துருக்கிறார் அது நம்ம திரைத்துறையிலிருந்து வந்திருக்கிறாரு விஜய் அவர்கள் அவர்களை பாராட்டிட்டு போகிறது என்ன தப்பு இருக்குது அதை ஒரு பெரிய பேச்சு பொருளாக்கி அவர் இன்னும் அரசியல் பண்ணவே ஆரம்பிக்கல முதல் மேடையில் பேசியிருக்காரு இரண்டாவது மேடையில் பேசியிருக்காரு அடுத்தது அரசியலுடைய நகர்வுகளை எப்படி கொண்டு போக போகிறாருன்னு யாருங்க தெரியாது அதுக்குள்ளே அவரை கட்டம் கட்டி அப்படி இப்படி இவங்க நகர்த்துறாங்க வெளியிடுறது எதுக்கு நல்லா வரட்டும் அவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும் இதில் என்ன இருக்குது யார் வேணாலும் அரசால் வரலாம் யார் வேணாலும் சினிமாவுக்கு வரலாம் எங்களுக்கு சினிமாவும் அரசியலும் ஒன்று தான் கரெக்டா பேரறிஞர் அண்ணா திரைப்படத்துக்கு வசனம் எழுதியார் கலைஞர் அவர்கள் திரைப்படத்துறையிலே வசனம் எழுதினார் தயாரிப்பா தயாரிப்பாளராக இருந்தார் புரட்சித் தலைவர் உங்களுக்கு தெரியவே தெரியாது சினிமா உலகையே ஆண்டவர் புரட்சி தலைவி அவர்கள் சினிமா இன்றைய முதல்வர் சினிமா துறையிலிருந்து வந்தார் இன்றைய துணை முதல்வர் சினிமா துறையில் இருக்கார் ஸோ சினிமா துறையிலிருந்து தாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு முதல்வர்கள் உருவாகிறார்கள் இதில் எந்த விதத்துலேயும் இல்லை வரட்டுமே உருவாகட்டுமே அது என்ன வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரத்தெட்டு பிரச்சனையை பண்ணி ஒருத்தர் குழப்புறதுக்குன்னே எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க எப்படி ஒரு சினிமா ஆகி ஃபஸ்ட்டு ஷோவிலையும் எல்லாத்தையும் குழப்புறாங்களே அந்த மாதிரி இதையும் குழப்ப நினைக்காதீங்க ஆக ஒரு சிறப்பான சினிமாவை எடுக்க வந்த சீகல் நிறுவனத்தோட தலைவர் அவர்களை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் அவருடைய துணைவியார் அவர்களையும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த திரைப்படத்தில் மிக சிறப்பான பங்கு அதாவது இந்த வாரமே வந்து நமக்கு ரக்ஷிதா வாரம் அப்படின்னு கொண்டாடலாம் போல் அடுத்தது உங்கள் படம் ஏதாச்சும் இருக்கம்மா ஆடியோ ரிலீஸ் அதுக்கு கூப்பிட்டுரு அதுக்கு யாராச்சும் சொல்லி ஆள் வச்சு கூப்பிட்ருங்க ஸோ ஒரு அருமையாக வந்து ஒரு நீங்கள் வந்து முதல்லையே வந்து சினிமாவுக்கு வந்திருக்கணும் நீங்கள் சின்ன திரையிலேயே உங்களை உங்களை அப்படியே உங்களை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க நீங்கள் பெரிய திரைக்கு வந்திருந்தால் நிறைய நடிகைகள் பயந்துருப்பாங்க உண்மையிலுமே சொல்கிறேன் ஏன்னா அவ்வளவு அழகான முகம் நன்றாக நடித்திருக்கிற அந்த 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 போஸிலேயே தெரியுது பாருங்க ஆக ஒரு சிறப்பான திரைப்படத்தை நான் எ எதிர்பார்க்கவே இல்லை ஒரு டைரக்டர் இவ்வளோ அழகாக உன்னுடைய ஷார்ட்ஸு இந்த மேக் கம்போஸிங்கு இந்த டைலாக்கு இந்த ஸ்ட்ரக்சர் உன்னுடைய கிராஃப்ட் மேன்ஷிப் தெரியுது டைரக்டர் சார் ஸோ நீங்கள் இன்னும் திரைப்பட இயக்குநர் சங்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டீங்களா ஆயிடணும் நாளைக்கு ஆள் அனுப்பி ஆ கரெக்டா நம்ம ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன் சங்கத்தில் சேர்ந்துட்டிங்கன்னா சங்கம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா உங்களுக்கு வந்து நிற்கும் இல்லைன்னா கஷ்டமாயிடும் அதனால் அவரையும் நடிகர் சங்கத்தில் உறுப்பினராகிடுங்க நீங்கள் இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினர் ஆக்கிருங்க அடுத்து தொடர்ந்து இந்த சிறிய திரைப்படங்கள்லாம் வந்து இந்த வருடம் மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிருக்கிறது நீங்கள் எதை பயப்படவே வேண்டாம் பெரிய பெரிய மெகா பட்ஜெட் படங்களை விட குறைந்த செலவில் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் வெற்றி படங்களாக ஆயிருக்குன்னா நம்ம ரசிகர்கள் வந்து எவ்வளவு அழகான ரசிகர்கள் நல்லதை ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பான ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் அதனால் நல்ல படங்கள் நீங்கள் சொன்னீங்க இந்த கண்டென்ட் ஒன்று இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அந்த கண்டென்ட்டு நிச்சயமாக ஜனங்களுக்கு ரீச் ஆகும் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் எனக்கு என்னமோ தோணும் இந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆகும் எல்லாரும் பரபரப்பாக பேச வைக்கக்கூடிய ஒரு படமாக இது மாறும்னு எனக்கு தோணுது அது தோன்றுதை சொல்கிறேன் இறைவன் அருளால் இந்த திரைப்பட தயாரிப்பாளர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் இதில் நடித்திருக்கிற அனைத்து நடிகர் நடிகைகளும் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் உங்கள் பாராட்டுகளை பெற வேண்டும் எங்கள் சகோதரர்கள் நல்ல விஷயத்தை வேகமாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க நம்ம நண்பர்கள் இல்லாத சில ஊடகங்கள் தப்பாக கொண்டு போய் சேர்ப்பாங்க அது வேறு விஷயம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க ஸோ நம்ம நண்பர்கள் நிச்சயமாக உங்களை வாழ்க வாழ்க என்று வாழ வைக்கத்தான் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கும் எனக்கு நன்றி செலுத்தி கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன் வாழ்க